அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். ஓராண்டில் திருவிவிலியம் என்கின்ற இந்த செயல்பாட்டில் நாம் அனைவருமே கலந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண்டில் முழுவதுமாக ஒரு முறை திருவிவிலியத்தை வாசிப்பதற்கான முயற்சியாக இதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதில் நீங்கள் பதில்களை அனுப்புவது, அந்த முறையை எளிதாக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் லிங்க் வழியாக அல்லது ஆப் வழியாக உங்கள் பதில்களை எங்களுக்கு கிடைக்கச் செய்ய நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். பொதுவாக நீங்கள் பதில்களை எழுதி தபால் மூலமாக அனுப்பி அதை நாங்கள் திருத்துவது என்பது மிக கடினம். ஏனென்றால் இரண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் பேர் இதை இப்போது எழுதி கொண்டிருக்கின்றீர்கள். எனவே இந்த மூவாயிரம் பேருடைய விடைத்தாள்களை திருத்துவது என்பது கடினம். அதே போல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்பி அதை நாங்கள் உங்கள் அலைபேசி எண்ணை பதிவு செய்து அதை திருத்துவது என்பதும் கடினம். அதற்கு பதிலாக நாங்கள் ஒரு இணையதள வழியிலேயே இதை செயல்படுத்த முயற்சி செய்திருக்கின்றோம். நீங்கள் அனுப்புகின்ற பதில்கள் எல்லாவற்றையுமே அதுவே திருத்தி, சிஸ்டமே திருத்தி எங்களுக்கு மதிப்பெண்களை சொல்லிவிடும். எனவே இது மிக எளிதான முறையாக இருக்கின்றது. எனவே நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எப்படி பதில் அனுப்புவது என்பதை உங்களுக்கு நான் இப்போது சொல்லித் தருகின்றேன். முதல்ல நீங்கள் இந்த ஓராண்டில் திருவிவிலியம் அப்படிங்கிற அந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ளே போய்க்கங்க. போன உடனே உங்களுக்கு இந்த பதில் அனுப்புகிற லிங்க் ஒன்று அனுப்பியிருக்கிறோம். கீழே இருக்கும், பார்க்குறீங்க. அதில் பார்க்கும்போது ஆங்கிலத்தில் கொடுத்துருக்கு H T T P S good news centre dot in அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். இதுதான் பதில் அனுப்புகிற லிங்க்கு. இதுதான் நம்ம ஆப்போட லிங்க்கு. அதனால் இதை கிளிக் பண்ணிக்கலாம். அந்த ப்ளூ கலரை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனேயே இப்படி இணையதளத்துக்குள்ளே போகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இதுதான் அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே வர்ற பக்கம். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நற்செய்தி நடுவம் அப்படின்னு சொல்லி தலைப்பு இருக்குது. கீழே நிறைய உள்ளே கொடுத்துருக்குறோம், நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கும். அதில் கீழே அடியில் பார்த்தீங்கன்னா முகப்பு, விவிலியம், புதிய பதிவு, தேர்வு, அட்டவணை அப்படின்னு சொல்லி அஞ்சு இருக்குது. இதே தான் மேலேயும் இருக்கும். முகப்பு, ஆயரின் ஆசியுரை, திருவிவிலியம், நெறிமுறை, தேர்வு அட்டவணை, தேர்வு, உறுப்பினர் பதிவு, அறிவிப்புகள், தொடர்பு, இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நீங்கள் நோண்டி பார்த்துக்கலாம். இப்போது இதில் நீங்கள் புதிய நபர் அப்படின்னா புதிய பதிவுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. கீழே அடியில் ஐந்து ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதில் நடுவில் புதிய பதிவுன்னு ஒன்று இருக்குது. இதுதான் புதிய நபர்கள் எல்லாருமே பதிவு செய்கின்ற ஒன்று. நீங்கள் மொத மொத கேள்விகளுக்கு பதில் அனுப்ப போகிறீங்கன்னா இதை தான் கிளிக் பண்ணணும், புதிய பதிவு அப்படிங்கிறது. அதை கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு இப்படி வரும்.
இப்படி வந்த உடனே உங்கள் நீங்கள் உங்களுடைய அலைபேசி எண்ணை கொடுக்கணும். கொடுத்துருக்கு. அலைபேசி எண்ணை கொடுத்து பதிவு செய்கன்றிருக்கு. நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது ஏதாவது ஒரு அலைபேசி எண்ணை கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் அலைபேசி எண்ணை கொடுங்க. நான் சும்மா கொடுத்து முடித்த பிறகு தொடர்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் கேட்கும் உங்கள் பெயர் என்ன, உங்கள் பெயரை அதில் போடணும். அடுத்து மறை மாவட்டம் கேட்டிருக்கு. மறை மாவட்டம் சொல்லும்போது அதில் தூத்துக்குடி மற்றும் பிறன் இருக்குது. நீங்கள் தூத்துக்குடி கிளிக் பண்ணிங்கன்னா தூத்துக்குடி மறை மாவட்டம்னா தூத்துக்குடி கிளிக் பண்ணிக்கோங்க. பிற அப்படின்னா பிற அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்து பங்கு, தூத்து மறை மாவட்டத்துக்கு அடுத்து பங்கு கேட்டிருக்காங்க. அதை கிளிக் பண்ணும்போது இதில் பங்கு எல்லாமே வரிசையாக வருது. இது உங்கள் பங்கு எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து ஊர் பேர் போடணும். இது முடித்த பிறகு மேலே கூறிய தகவல்கள் அனைத்தும் உண்மை என உறுதி கூறுகிறேன், அந்த இதை கிளிக் பண்ணணும். ப்ளூ கலரில் ஆகிட்டு கிளிக் பண்ண பிறகு தான் நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்த பிறகு மேலே வந்துட்டு பாருங்கள், பச்சை கலரில் விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டது, போட்டி உள்நுழைவு பகுதிக்கு செல்லவும் இருக்குது. நீங்கள் இப்போ உங்களை விவரங்களை பதிவு செஞ்சாச்சு. பதிவு செஞ்ச பிறகு கீழே தேர்வுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். தேர்வுன்னு ஒன்று கீழே இருந்துச்சு, அதை கிளிக் பண்ணியாச்சு. இப்போது நான் அந்த மொபைல் நம்பரை போடுறேன். கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு இப்போது உள் செல்க்கு கொடுக்குறேன். கொடுத்த உடனே இப்போ வாரம் ஐந்து தேர்வுகள் ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வாரம் ஐந்து இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது, தேர்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த பகுதிக்கு வந்திருக்கோம். தேர்வுக்கு செல்கன்னு கீழே இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே மொதல் கேள்வி வந்துருச்சு. நெஞ்சுக்கறி என்ன பலியாக ஒப்பு கொடுக்கப்படும்? பதில் எதுவாக கூட இருக்கலாம். நான் வந்து உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு பதில் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டேன். இவற்றில் எதுவும் இல்லைன்னு சொல்லி கிளிக் பண்ணியிருக்கேன். கிளிக் பண்ண பிறகு கீழே சேமி தொடர்கன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறேன். பண்ணிட்டேன். இப்போ எல்லா கேள்விக்குமே நான் ரெண்டு நாலாவது பதிலை கிளிக் பண்ணுறேன். நாலாவது பதில் கிளிக் பண்ணிட்டேன். நீங்கள் எது சரியான பதிலோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் எல்லாத்துலேயுமே நாலாவது பதில், அது சரியோ தவறோ நான் கிளிக் பண்ணிகிட்டு இருக்கேன், மாறுது. இப்போ ஏழாவது கேள்வி, எட்டாவது கேள்வி, அடுத்து ஒன்பதாவது கேள்வி. நாலாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு சேமி தொடர்க கொடுக்குறேன். எல்லாத்துலேயுமே நாலாவது பதில் தான் கிளிக் பண்ணுறேன். பதினேழாவது கேள்வி வந்துருச்சு. இருபத்தி ஓராவது கேள்வி, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. நான் இப்போ ஒரு இதுக்கு இருபத்தி நாலாவது கேள்வி இப்போ இருக்குது. இதில் பதில் எதுவுமே நான் கிளிக் பண்ணாமல் விட்டு வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இருபத்தி நாலாவது கேள்விக்கு நான் பதில் கிளிக் பண்ணாமல் சேமி தொடர்க நேரே கொடுத்துட்டேன். சரிங்களா? இது எப்படி வரும்னு பார்ப்போம். மற்ற கேள்வியெலாம் கிளிக் பண்ணுறேன், பதில் கிளிக் பண்ணுறேன். பதில் கிளிக் பண்ணோம்னா சிவப்பு கலரை சுற்றி வரும். இதாக இருக்குது. நான் கிளிக் பண்ண உடனே அந்த பதில் எல்லாமே வந்து சிவப்பு கலரில் மாறுது. சிவப்பு கலர் ஒரு ரவுண்டு வரும். அடுத்து கடைசி தான் கடைசி கேள்வி, முப்பதாவது கேள்வி. இதை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு சேமி தொடர்க கொடுக்க போகிறேன். கொடுத்த உடனே என்ன வருதுன்னு பாருங்கள். இந்த வந்துட்டு பச்சை கலரில் காட்டுது ஆல் கொஸ்டின் ஆன்சர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வருது. அதுக்கு மேலே பாருங்கள், தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. முப்பதாவது கேள்வி கிளிக் பண்ண பிறகு சேமி தொடர்க பதில் கிளிக் பண்ணி முடித்த பிறகு தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்கன்னு சொல்லி அந்த முப்பதாவது கேள்விக்கு மேலே வந்திருக்கு. அதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ண உடனே இப்படி வருது. இதுதான் நான் என்ன பதில் கிளிக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டும். நான் எல்லாத்துலேயுமே நான்காவது பதிலாக கிளிக் பண்ணேன். பார்த்தீங்கன்னா எல்லா கேள்விக்குமே நாலாவது பதில் பச்சை கலரில் காட்டுது. அதாவது பச்சை கலரில் காட்டுறது எல்லாமே நான் கிளிக் பண்ண பதில்கள். பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நாலாவது நாலாவது காட்டும். நான் நாலாவது தான் கிளிக் பண்ணேன். ஒரே ஒரு கேள்வி நம்ம கிளிக் பண்ணால் விட்டோம். அது என்னதுன்னா இருபத்தி நாலாவது கேள்வி, அப்படி தானே? அந்த இருபத்தி நாலாவது கேள்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இருபத்தி நாலாவது கேள்வியை பாருங்கள். எதுவுமே கிளிக் பண்ணாத மாதிரி இருக்குது. மற்றெல்லாம் பச்சை கலரில் இருக்குது. இருபத்தி மூணு பச்சை கலரில் இருக்குது நான் கிளிக் பண்ண பதில். இருபத்தஞ்சு கிளிக் பண்ண பதில் பச்சை கலரில் இருக்குது. ஆனால் இருபத்தி நாலில் எதுவுமே இல்லை. காரணம் என்னென்னா நான் அதை கிளிக் பண்ணலை. இப்போ நம்ம அதை கிளிக் பண்ண போகிறோம். அப்போ கீழே என்ன செய்யணும்? மாறுதல் செய்கன்னு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணுறேன். இருபத்தி நாலாவது கேள்விக்கு போயிட்டு இப்போ நான் இதில் ஒரு பதிலை கிளிக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நாலாவது பதில் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிவிட்டு சேமி தொடர்க கொடுக்குறேன். கொடுத்த பிறகு அது சேவ் ஆகிருக்கும். இப்போ நான் மறுபடியும் தங்களின் கேள்வி மற்றும் பதில்களை பார்க்கணும் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா இப்படி வரும். நம்ம இப்போ இருபத்தி நாலாவது கேள்வி பார்ப்போம். கிளிக் பண்ணியிருக்கான்ட்டு இப்போ கிளிக் பண்ணியாச்சு. அந்த இருபத்தி நாலாவது கேள்வியை பாருங்கள், கிளிக் பண்ணியிருக்கு. இப்போ எல்லாமே கிளிக் பண்ணியாச்சு. எல்லா கேள்விக்குமே பதிலை கிளிக் பண்ணியாச்சு. கடைசி முப்பதாவது கேள்விக்கு கீழே பாருங்கள், சின்னதாக தேர்வு சமர்ப்பிக்கன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு உங்கள் தேர்வு நிறைவு செய்து விட்டீர்கள், முன்பக்கம் செல்க அப்படின்னு இருக்குது. இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கு பிறகு நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. தே தேர்வு நிறைவு செய்க, தேர்வு சமர்ப்பிக்க கொடுத்துட்டோம்னா அதுக்கு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாது, முடிஞ்சு போச்சு. தேர்வு நம்ம முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியே வரணும் அப்படின்னா இந்த மேலே பாருங்கள், தேர்வுன்னு ஒரு ஆப்ஷன், தேர்வுன்னு ஒரு தலைப்பு இருக்குது. அது பக்கத்தில் மூணு கோடு இருக்குல்ல, அந்த கோடை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இப்படி வரும். இதில் மேலே தூக்கி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா வெளியேறுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த வெளியேற கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்பை விட்டு வெளியே போயிடும். அவ்வளோதான், முன்பக்கம் வந்துருச்சு. இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு நம்முடைய தேர்வு. நீங்கள் ஒருவேளை பழைய நபர் தான் அப்படின்னா அது தெரியும். பழைய நபர் எல்லாருமே நேரே தேர்வு ஆப்ஷனை கிளிக் பண்ணி தேர்வு ஆப்ஷனை கிளிக் பண்ணி இப்படி வரும். உங்கள் அலைபேசி என்ன கொடுத்து உள் செல்க கொடுத்துடலாம். உள் செல்க கொடுத்தீங்கன்னா இப்படி வரும். வந்துட்டுனா இதில் நீங்கள் பதில்கள் கொடுத்துருக்கீங்க. தேர்வுக்கு செல்க கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சாச்சு. அதனால் பேக் வந்துட்டு பதில்களை கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கொடுத்த பதிலெலாம் காட்டும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்த பதில்கள், சரியான பதில் தவறான பதில்லாம் கிடையாது. இது எல்லாமே நீங்கள் கொடுத்த பதில்கள், அதுதான் இதில் காட்டும். சரி, அவ்வளோதான். இதே போல் நீங்களும் புதிய நபர் என்றால் புதிய பதிவு செய்யுங்கள். பழைய நபர் என்றால் நேரடியாக தேர்வு ஆப்ஷனுக்கு போய் தேர்வு அட்டன் பண்ணிடலாம். நன்றி.